மூலப்பொருளோனே வித்தக பெருமானே,
மூலப்பொருளோனே வித்தக பெருமானே தத்துவக்காரண சித்தி விநாயகனே,
தத்துவக்காரனே சித்தி விநாயகனே,
தத்துவக்காரண சித்தி விநாயகனே. ஓம் நமோ நாராயணா நாராயணா.
நாராயணா ஹரி ஓம் நமோ நாராயணா.
நாடும் நலம் கூட நலம் தரும் நாயகனே,
நானும் நலம் கூட நலம் தரும் நாயகனே,
நன்மையெல்லாம் தரும் நத்தன விநாயகனே,
நன்மையெல்லாம் தரும் நற்ற விநாயகனே.
நன்மையெல்லாம் தரும் நத்தன விநாயகனே. ஓம் நமோ நாராயணா நாராயணா.
ஆ
அன்னையும் தந்தையும் அன்பினில் சிறக்க அருள்மறை வேதங்கள் உன்மொழி தழைக்க,
அன்னையும் தந்தையில் அன்பினில் சிறக்க அருமலர் வேதங்கள் அன்பினில் சுரக்க,
யானை முகன் எந்தல் அருள்மணி ஒழிக்க,
நாரா நாராயணாம் ஆ
நாடும் நலம் எந்தல் அருள்மணி ஒழிக்க, நன்மையெல்லாம் தரும்
நன்மையெல்லாம் தரும்
நன்மையெல்லாம் தரும் சித்தி விநாயகனே, நன்மையெல்லாம் தரும் சித்தி விநாயகனே. ஓம் நமோ நாராயணா நாரா
நாராயணா நாராயண.
ஓம் நமோ நாராயணா. நாராயண மக நமோ நாராயண மக அறிவோ நமோ நாராயண மக. அற்புதமான இடம், அழகான இடம். தமிழ் கடவுள் கந்தப்பெருமானுக்காக அற்புதமான கழகத்தை செய்வதற்காக ஈரேழு பதினான்கு லோகத்தை விட்டு இந்த பூலோகத்துக்கு வருகின்ற பொழுதிலே மக்களை பார்க்கின்ற பொழுது மனதுக்கு ஒரு அமிழ்ச்சி மகிழ்ச்சி என்பது நிரந்தரம் கிடையாது, இன்பம் என்பது நிரந்தரம் கிடையாது. ஆனால் இன்பமும் துன்பமும் மாறி மாறி வந்தாலும் அம்பாள் இருக்கிறாள், எல்லா நாளும் இன்பமாக மாற்றுவாள் என்ற தைரியத்துடன் உலகத்தை வலம் வந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு கழகம் செய்யாவிடில் எனது சிரசானது ஆயிரத்தெட்டு சுக்காமிட்டு தருவான்.
அந்த வகையிலே நம்மளையெல்லாம் காத்து ரட்சிக்கின்றாளே கருமாரி, உருமாறி, மகமாயி, திருசுழி, ஆதி பராசக்தி, மகிஷாசுர மர்த்தினி என்றெல்லாம் இந்த உலகமே போற்றக்கூடிய தேவர்களும் முனிவர்களும் வணங்கக்கூடிய பேரின்பத்தை தரக்கூடிய காளியம்மன் குடியிருந்து காட்சி தருகின்றார். அற்புதமான இந்த இடத்திலே காடமங்களம் என்று சொல்லப்பட்ட மங்களகரமான இந்த கிராமத்திலே நம்மளையெல்லாம் ஈரேழு உலகம் உள்ளவரை போற்றக்கூடிய தெய்வமாக விளங்கக்கூடிய அம்மனின் புகழை பாடினாலும் இருப்பவரை கொண்டு சிறப்பாக இந்த காலத்தை ஓட்ட வேண்டும் காரணத்தினாலே ஒரு நாளைக்கு கலகம் செய்தாலும் ஆமா இருந்தாலும் உலகம் உலகங்கள் யாவும் இந்த அரசாங்கம் அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாமே அவளுக்கு அம்மா பணியாள்கள், நாமெல்லாம் வேலையாட்கள், அம்பாளுக்கு நாமெல்லாம் வேலை செய்யக்கூடிய தொண்டர்கள். இந்த உலகம் என்பது அம்பாளுடைய அரசாங்கம். நடப்பதெல்லாம் அவன் அருளாலே நடக்கும் என்பார்கள். ஆமாம், குறுகிய காலத்தில் நாடகம் அமர்த்தினாலும் தம்பி முருகன் அற்புதமான இளஞ்சிட்டு பூஞ்சிட்டு பிடிச்சிட்டு வந்திருக்க ரொம்ப சந்தோஷம். ஏன்னா முதல்ல பக்கம் இழந்து ரொம்ப முக்கியம் நாடகத்துக்கு. அது என் தம்பி. ஆமாம், ஒரு காலத்தில் ராஜபாட்டு முருக வேஷம் போட்டான்.
நன்றி நன்றி சாமி.
ஆமாம், அப்போ பேர் வந்து வேறு பேர், சீதாராமன்னு பேர்.
இங்கு நாரதராக நடித்துக் கொண்டிருக்கின்ற அருமை அண்ணன் சத்தியேந்திரன் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
இதுக்கு மேலே என்ன வேணும்? ஊர் ஊருக்கு பணம் கொடுப்பாங்க நடிகர்களுக்கு, ஆனால் நினைவு பரிசு இது வீட்டில் போய் வச்சோம்னா இந்த காடங்குளம் ஒரு பேர், என் குழந்தைகளுக்கு அப்புறம் என் பேரம்பூட்டி எல்லாரும் இந்த பார்க்கலாம். அப்போ உலகத்தில் இது போன்ற கேடயங்கள் கலைஞர்களுக்கு வழங்குவது நமது கிராமத்தில் முதல் முறையில் நான் பார்த்துருக்கேன். மனமார்ந்த நன்றி. இதை எடுத்துக்குரிய அன்பர்களுக்கு என சார்பாக, குடும்பத்தின் சார்பாக, கலைஞர் பெருமருக்கு சார்பாக நாடகத்தை அமைத்து கொடுத்த மரியாதைக்குரிய என் தம்பி முருகன் அவர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம். உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்று நீ செய்யும் அதிகாரமே. நிதி வேண்டும் ஏழைக்கு, மதி வேண்டும் பிள்ளைக்கு, நியாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும்.
உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே,
ஒவ்வொன்று நீ செய்யும் அதிகாரமே, ஒவ்வொன்று நீ செய்யும் அதிகாரமே. நிதி வேண்டும் ஏழைக்கு,
மதி வேண்டும் பிள்ளைக்கு,
நிதி வேண்டும் ஏழைக்கு,
மதி வேண்டும் பிள்ளைக்கு, நியாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும்.
உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே.
ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே.
மனமுள்ளவர் குணமுள்ளவர் மனதுக்கு சுகம் வேண்டும். அதில் உள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும்.
மனமுள்ளவர் குணமுள்ளவர் மனதுக்கு சுகம் வேண்டும். தனமுள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும்.
ஊரெங்கும் நீர் விட்டு ஆரெங்கும் சோறிட்டு,
ஊரெங்கும் நீர் விட்டு ஆரெங்கும் சோறிட்டு பாரெங்கும் நலம் காண அருள் வேண்டுமே முருகா அருள் வேண்டுமே.
உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே.
ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே.
பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மாடிக்கு வர வேண்டும். பஞ்சம் என்பதே இல்லாத வாழ்வை பாரதம் பெற வேண்டும்.
பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மாடிக்கு வர வேண்டும். பஞ்சம் என்பதே எல்லா வாழ்வை பாரதம் தர வேண்டும்.
ஊரெங்கும் சேமங்கள்,
நாடெங்கும் சேமங்கள்,
ஊரெங்கும் சேமங்கள்,
நாடெங்கும் லாபங்கள் நாளுக்கு நாள் ஓங்க அருள் வேண்டுமே
உந்தன் அருள் வேண்டுமே
முருகா உந்தன் அருள் வேண்டுமே.
உந்தன் அருள் வேண்டுமே. உலகம் உள்ளவரை அற்புதமான இந்த தமிழ் கடவுள் முருகப்பெருமான அருள் இருப்பதற்கு வர என்னோட தம்பி முருகனும் என் மருமையை தங்கப்பண்ணி சொன்னாங்க. எல்லா வருஷத்துலேயும் நாலு நாலு பாட்டுத்தையும் மாமா பாடுவார், வேறு பாட்டு பாட மாட்டார். நாங்கள் அப்போ ஏதாவது புது பாட்டு பாடணும்னு சொன்னால் அதுலேயும் வார்த்தை குளறுது. ஏதாவது ஒரு தொழிலில் பார்த்தா பரவாயில்ல, பல வெட்டுற மாதிரி ஏக தெரிஞ்சால் அப்படித்தான் இருக்கும்.
ஆஹா, அப்போனா இன்னைக்கு புதுப்பாட்டும் பாடுவீங்களா? ஏன் சாமி புதுப்பாட்டு என்ன பாட போறீங்க?
இருந்தாலும் அற்புதமான சண்டிகாதேவி பரமேஸ்வரி யாகம் நம்ம பகுதியில் எனக்கு தெரிஞ்சு கமுதி முத்துமாரியம்மன், காணிக்கூர் பாதாளகாளி இப்போ நம்ம பண்ணியிருக்கோம். வேறு யாருமே இந்த சண்டியாகத்தை இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் எனக்கு தெரிஞ்சு யாரும் பண்ணலை. ஆனால் அப்பேற்பட்ட இந்த மகா சண்டியாகம் என்ன இந்த கிராம மக்கள்கிட்ட என்ன பிடிச்சதுன்னா, என்னதான் சொந்த பந்தமாக இருந்தாலும் சாதி மதம் பார்க்காது என்னை மகுடத்தில் தூக்கி வைத்த அழகு பார்த்த இந்த கிராமத்தை வாழ்நாளில் நல்லா மறக்க முடியாது. அப்பேற்பட்ட கிராமம். ஏன்னா எல்லாரும் சொல்லுவாங்க அந்த சாதி இந்த சாதின்னு சொல்லி. ஆனால் ஒருவனுக்கு முயற்சியும் அவன் செய்கின்ற தியாகத்தின் வேலைதான் முக்கியம் என்பதை உணர்ந்து கொண்ட இந்த கிராம பொதுமக்கள் நான் எது சொன்னாலும் செய்தார்கள். ஏண்டா நாற்பத்தெட்டு மண்டல பூஜையில் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு ஐயரை வச்சு புரோஜனம் பண்ணி அதை முடிச்சிடுவாங்க. எல்லா ஊர்லையும் ஐம்பது கிடா வெட்டுவாங்க, சாப்பிடுவாங்க. நம்ம நம்ம கிராமம் அப்படி கிடையாது. இன்று அஞ்சு லட்ச ரூபா ஆறு லட்ச ரூபாயில மகா சண்டியாகம் செய்து அதற்கு பின்பு இன்றும் நாளையும் அதை விரதத்தை கடைபிடித்து, ஏன்னா நாளைக்கு காலையில் அமாவாசை, ஆடி அமாவாசை தர்ப்பணம், முன்னோர்கள் நேரடியாக இந்த பூமிக்கு வந்து நம் கொடுக்கக்கூடிய கவிர்வாகத்தை வாங்கக்கூடிய நாள் நாளைக்கு காலையில். நம்ம தாத்தாவோ பாட்டியோ பேரனோ யார் இறந்தாலும் நம் சொந்த பந்தங்கள் நம்மளை நினைக்கிறார்களா என்று பூலோகத்துக்கு வந்து நம்ம கொடுக்கக்கூடிய அந்த கவிர்வாகத்தை வாங்கக்கூடிய அற்புதமான இந்த ஆடி அமாவாசை திருநாள் நாளை காலை. அதனால நாளைக்கு கவிச்சு சேர்க்கக்கூடாது என்பதற்காக, உயிர் பலி கூடாது என்பதற்காக நாளைக்கு ஒத்தி வைத்து நாளைக்கு மறுநாள் வெள்ளிக்கிழமைக்கு அப்புறம் கிடா வெட்டுவது மொட்டை போடுவது நேர்த்திக்கடன் சொடனோட சொன்ன உடனே கிராமம் ஏற்றுக்கிட்டாங்க. அதானே உண்மை. ஆனால் சில ஊரில் அப்படி கிடையாது. கும்பத்தில் தண்ணி ஊத்துறமோ இல்லையோ அத்தனை பேரும் காப்பு கட்டி கடைக்கு போயிடுவேன்.
இங்க தண்ணி ஊத்திடுறது.
ஆனால் நம்ம கிராமத்தில் அப்படி கிடையாது. எல்லாம் மாற்றமாக நடக்கிறது. இந்த மாற்றம் தான் நமக்கு தேவை. இன்னைக்கு சண்டியாகம் பண்ணியிருக்கிறோம். அடுத்து விநாயகர் பெருமானுக்கு ருத்ரயாகங்கள், சிவபெருமானுக்கு, இப்படி ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டே இருக்க வேண்டும். அதற்கான வழியை அம்பாள் கொடுத்து ரட்சிப்பாள் அந்த காளிகாதேவியுடைய. ஏன்னா இவ்வளவு பெரிய கிராமத்தில் ஒரு சலசலப்பு இல்லாமல் ஒரு நிகழ்ச்சி நடக்குன்னா தெய்வத்துடைய தன்மையை பொறுத்து தான் நடக்குமே தவிர மனிதனின் ஒழுக்கத்தை பொறுத்து தான் நடக்கும். இந்த ஒழுக்கம் என்றைக்கும் நம்மிடம் கட்டி காக்கக்கூடிய நிலைமையை நான் உண்டாக்க வேண்டும் என்பதை சொல்லிக்கொண்டு உலகமெல்லாம் போற்றக்கூடிய தெய்வக திருமகானருடைய புகழைப்பாடி கழகத்தை செய்யலாம்.
உங்க அப்பா பாட்டு.
சித்திரமாத்த நிலவ போல சிரிக்குது அழகு தேவரையா, சிறப்பு சொல்ல வேணும்னா என்னோட பழகு. நித்திரையிடும் காலத்தில சக்தி எனக்கு குறையுது. பசும்பொன் பூமிக்கு போய் வந்தால் பக்தி எனக்கு பெருகுது. பசும்பொன் பூமிக்கு போய் வந்தால் பக்தி எனக்கு பெருகுது. சித்திரமாத்த நிலவ போல சிரிக்குது அழகு. தேவரைய சிறப்பு சொல்ல வேணும்னா என்னோட பழகு.
சிறப்பு சேர்க்க வேணும் முன்னா சாமியோட பழகு.
சித்திரமாத்த நிலவ போல சிரிக்குது அழகு. தேவரைய சிறப்பு சொல்ல வேணும்னா என்னோட பழகு. சந்தன உடம்ப போல நிலையா அவர் நிலையா,
அம்மா ஏ அம்மா ஏ அம்மா அம்மா அம்மோ.
சந்தன உடம்ப போல நிலையா அது நிலையா, சாதுக்கள் வாழ்ந்தது ஒரு கலையா அது கலையா.
வாழ்க்கை வாழ்ந்ததரு கலையா அது கலையா.
நம்ம சிரிக்கணும் கொடி பறக்கணும், இங்க தேவர் புகழ் படிக்கணும்.
சிரிக்கணும் கொடி பறக்கணும், நம்ம தேவர் புகழ் படிக்கணும்.
சித்திரமாத்த நிலவ போல சிரிக்குது அழகு.
சிறப்பு சேர்க்க வேணும் முன்னா தேவர்.
தேவர் தேவரையா சிறப்பு சொல்ல வேணும்னா என்னோட படகு. ஆறுமுக வேணப்போ அழகா ஒரு அழகா,
ஏ அம்மா ஏ அம்மா ஏ அம்மா அம்மா அம்மா.
ஆறுமுக வேணப்போ அழகா ஒரு அழகா. ஆன்மீகவாதிகளின் கனவா இது கனவா.
ஆன்மீகவாதிகளில் கனவா இது கனவா.
நம்ம சிரிக்கணும் கொடி பறக்கணும், இங்கு தேவர் புகழ் படிக்கணும்.
நம்ம சிரிக்கணும் கொடி படிக்கணும், நம்ம தேவர் புகழ் படிக்கணும்.
சித்திரமாத்த நிலவ போல சிரிக்குது அழகு.
சிறப்பு சேர்க்க வேணும் முன்னா
தேவரையா சிறப்பு சொல்ல வேணும்டா என்னோட பழகு. எங்க அண்ணன் விஜயராம் நாடக உலகத்துக்கு நான் வடாததுக்கு காரணம் ரெண்டு பேர். அவங்க இறந்ததுக்கு அப்புறம் என்ன போதும்னு சொல்ல நிலைமைகள். மாமா சக்கரை தேவர் அவர்கள் அடியனை பாராட்டி அன்பளித்திருக்கின்றார்கள். மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். இந்த சண்டியாங்கத்தில் குதிரையெல்லாம் ரேட்டு பேசலை. குதிரை வந்து பெண்கள் பால் குடம் எடுக்கிறதுக்கும் முளைப்பாரிக்கும் என் சார்பில் இருபதாயிரம் ரூபாய்க்கு இறக்குனேன். அதனால் அந்த குதிரை காசாவது எப்படி நைட்டு வரணும். அதனால் ஆளுக்கு ஐநூறு ஆயிரம் இப்படி எழுதுனாத்தேன். நோட்டு போடுறதுக்கு என் மயம் வேறு வந்திருக்கேன்.
மறுபடியும் செய்முறை செய்யணும்.
முடிஞ்ச அளவுக்கு இருபதாயிரத்தை கொடுத்து விட்டுருங்க. ஆ
மறுபடியும் மறுபடியும் செய்யணுமே அப்புறம்.
படிச்சிருக்கியா?
என்ன சொல்றீங்க?
காடமங்களம் பொன்னருளா பொன்னருள் முத்துப்பழனி.
பொன்னருள் பொன்னருள் முத்துப்பழனி.
காடமங்களம் ஏ பொன்னருள் முத்துப்பழனி அவர்கள் சார்பாக சாமிக்கு நூறுரூவா அன்பளிப்பு.
முத்துப்பழனி விகாஸ் எக்ஸ்போர்ட் காடமங்கலத்தில் இருப்பு பெருநாளி அன்பு சார்ந்த என் சொந்த பந்தங்கள் அடியினை பாராட்டி ஐநூறு ரூபாய் அளித்திருக்கின்றார்கள். பெருமையான உள்ளத்துக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். முத்துப்பழனி விகாஸ் எக்ஸ்போர்ட் காடமங்கலம் இருப்பு பெருநாளி. ராமநாதன் ராமநாதன் சொந்த பந்தன் அவை ஐயா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
உண்டியல்ல போட்டுற வேண்டியதானே.
நாடகத்துக்கு போகிறது கிடையாது. நாடகத்துக்கு போய் மூணு வருஷம் ஆச்சு. இடங்க சுவாக சுவான்னு கத்திட்டு இங்கேயும் இவன் கத்தினா தொண்டை பிடிச்சிக்கிறது. இப்போ சொந்தக்கார ஊர் ஏற்றுக்கிறவைய, வேறு ஊரில் காசை பிடிச்சிக்கிறவாங்க, கொடுக்க மாட்டாங்க. அப்போ முருகன் தம்பி சொன்னாப்புல நாரதர் கிடைக்கல, எப்படியாவது வந்துருங்க. ஆனால் என்ன ஒன்றும், யார் யார் ஊருக்கு காசு சாப்பிடணும்னா அம்பாள் கட்டலை, அது யாரும் மாற்ற முடியுமா? ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் அதில் எனக்கு எட்டாயிரம் ரூபா வேணுங்கிறது அம்பாளுடைய கட்டளை, அது மாற்ற முடியாது. நம்ம எட்டாயிரம்னு அவன் நினைக்கிறான், இவனே பாதி காசை வாங்க பார்க்குறேன்னு சொல்லி. ஆமாம், இருந்தாலும் ம் பாண்டிய வம்சமடா, பார்த்து வந்த தெய்வமடா, பசும்பொன்னார் பேரை சொன்னால் பக்தி மனம் கமழுமடா, பக்தி மனம் கமழுமடா. தா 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 தா.
பாண்டியன் வம்சமடா,
பாண்டிய வம்சமடா, பத்து வந்த தெய்வமடா, பசும்பொன்னார் பேரை சொன்னால் பக்தி மனம் கமழுமடா, பக்தி மனம் கமழுமடா. காளையார் கோவிலடா, கட்டி வச்ச தெய்வமடா,
ஆமா காளையார் கோவிலடா, கட்டி வைத்த தெய்வமடா,
காளையார் கோவிலடா, கட்டி வச்ச தெய்வமடா, கண்டவர்க்கு காட்சி தரும் எங்கள் குலசாமியடா,
நல்லவர்க்கு காட்சி தரும் எங்கள் குணசாமியடா,
பாண்டிய வம்சமடா,
பாசமான பரம்பரடா,
பசும்பொன்னார் பேரை சொன்னால் பக்தி மனம் கமழுமடா, பக்தி மனம் கமழுமடா.
பக்தி மனம் கமழுமடா.
வள்ளுவல் வாக்க கேளு, வள்ளலார் போக்கப்பாரு. ஆ ஆ ஆ. வள்ளுவல் வாக்க கேளு, வள்ளலார் போக்கப்பாரு, வாழ்ந்த மகன் தேவருக்கு கோவிலையும் கட்டிப்பாரு,
வாழ்ந்த மகன் தேவருக்கு கோவிலையும் கட்டிப்பாரு.
வாழ்ந்த மகன் தேவருக்கு கோவிலையும் கட்டிப்பாரு. பாண்டி
பாண்டியரு வம்சமடா,
பார்த்து வந்த தெய்வமடா, பசும்பொன்னார் பேரை சொன்னால் பக்தி மனம் கமழுமடா.
பக்தி மனம் கமழுமடா.
ஆன்மீகவாதியடா, அரசியல் ஞானியடா,
ஆமா ஆன்மீகவாதியடா, அறம் காத்த தியாகியடா,
ஆண்டு கொண்ட பரம்பரையும் அடங்கி போன காலமடா, ஆண்டு கொண்ட பரம்பரையும் அடங்கி போன காலமடா.
பாண்டிய பார்த்து வந்த தெய்வமடா,
பாண்டியரு வம்சமடா, பாண்டியரு வம்சமடா, பார்த்து வந்த தெய்வமடா,
பசுமுன்னார் பேரை சொன்னால் பக்தி மனு கமடுமடா, பக்தி மனு கமடுமடா, பக்தி மனு கமடுமடா.
பக்தி மனம் கமலுமடா.
இருந்தாலும் ஆமாம் சரியா முடிஞ்சுச்சு, அவ்வளோதான். வாங்க, இந்த வீரங்களை கொடியங்களை மறுவீடுகளை எல்லாரும் காசை கொடு, பொம்னாட்டிலாம் உட்காராத.
ஆமாம், பழைய ஐநூறுரூவா தாள் இருந்தால் கொண்டு வாங்க, வாங்கிக்கிறார். செல்லாத காசு தான் பரவாயில்ல,
செல்லாத காசு சொல்கிறேன். காடமங்களம் மந்திரமூர்த்தி பூசாரி அவர்கள் எனது குலதெய்வம் விலாயுதமூர்த்தியுடைய தலைமை பூசாரி மந்திரமூர்த்தி அவர்கள் சார்பாக ஐநூறு ரூபாய் அளித்திருக்கின்றார்கள். பெருமையான உள்ளத்திற்கு அந்த கண்ணாயிரமூர்த்தி ஐயனாரும் விலாயுதமூர்த்தி ஐயனாரும் நமது கிளைக்கே இருக்கக்கூடிய தின்னாயிரமூர்த்தி ஐயனார், நம்மளுக்கெல்லாம் சொந்த பந்தம் மூணு ஐயனாரும் அப்பேற்பட்ட குலதெய்வத்தின் பெயரை சொல்லி அன்பளிப்பளித்த மந்திரமூர்த்தி பூசாரி அவர்கள் குடும்பத்திற்கு மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். வேளாங்குளம் வேளாங்குளம் வீரமுத்து என் சொந்த பந்தங்கள் அடியனை பாராட்டி அளித்திருக்கின்றார்கள். பெருமையான உள்ளத்திற்கு மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். வேளாங்குளம் இருப்பு மதுரை we Murugan Lakshmi அவர்கள் சார்பாக சொந்த பந்தங்களுக்கு எனது சார்பாக குடும்பத்தின் சார்பாக நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
வாங்கிங்க சாமி.
அருமை மாமா பொன்னூருள் அவர்கள் சார்பாக கண்ணன் அவர்கள் சார்பாக அடியனை பாராட்டி நூறு ரூபாய் அளித்திருக்கின்றார்கள். பெருமையான உள்ளத்துக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். டேய் நோட்டு எடுத்துட்டு வாடா, எழுதுங்க. டேய்
எழுதிடுவான், மறுபடியும் செய்யணுமே அப்புறம்.
மூக்கையா அன்பு சார்ந்த என் உறவினர்கள் ஐநூறு ரூபாய் அளித்திருக்கின்றார்கள். பெருமையான உள்ளத்துக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். எட்ராசன் காடங்குளத்தைச் சேர்ந்த அன்பு சார்ந்த உறவுகள் சொந்த பந்தங்கள் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. கண்ணாயிரமூர்த்தி கோவிலுக்கு பூசாரி தங்கவேல் அவர்கள், நம்ம எப்போ பார்த்தாலும் இப்போ கிடையாது, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாலேயே கோவிலை கூட்டு போய் என்னை பூஜை பண்ண வைப்பார். அப்படிப்பட்ட பூசாரி அவர்களுக்கு ஆமாம். அடுத்து அங்கே தான், இங்கே முடிச்சாச்சு, இதே இதை வச்சு அங்கே இங்கே நம்ம ஊரில் அஞ்சு லட்சம் வாங்கணும், அந்த கோயிலுக்கு எப்படியும் ஒரு பதினேழு லட்சமாவது வாங்கணும், நல்லா நடத்தணும். ஆமாம்,
கடைசி வரைக்கும் தெரிஞ்சவர்னு குறைச்சி வாங்க மாட்டீங்க. ஆனால் நம்ம சாமிகிட்ட ஒரு இல்லாத சிறப்பு என்னென்னா, ம மதுரை சங்கத்தில் எத்தனையோ நாரதர் எத்தனையோ பேர் இருப்பாங்க. ஆனால் சாமி வந்து எவ்வளவு அன்பளிப்பு வாங்கினாலும் அதில் ஒத்த ரூபா கூட எடுக்காமல் இசைக்கலைஞர்களுக்கு அதை எல்லாத்தையும் கொடுத்துருவாரு. நல்ல மனுஷன்.
கொண்டாடி செருப்பிட்டு அடிப்பான். ஆ, போன காசு வீட்டுக்கு வராட்ட சமுராஜா ஒன்று, என் வீட்லேயும் ஒன்று.
அடுத்த வருஷம் நம்ம ஊருக்காக கும்பாபிஷேகத்தை ஓசியாக பண்ணி கொடுப்பாரு. அந்த மக்கள் ஊரம் சேர்ந்து கைதட்டுங்க.
இப்போவே ஓசியை தானே பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ நான் பண்ண கும்பாபிஷேகத்தை வேறு ஐயர் பண்ணால் பத்து லட்சம் கேட்டிருப்பாங்க. நம்ம சொந்த பந்தங்கள் வாய்ப்பு கொடுத்தா போதும் நம்மளுக்கு. ஏன்டா ஏதோ ஒரு ஜாதியில் பிறந்து நம்மளே மதித்து வாய்ப்பு கொடுக்காங்கன்னு சொல்லி இந்த கிராமத்துக்கு கடைசி வரை நன்றி கடனாக இருக்கணும் சொந்த பந்தங்கள். அதை விட எங்கள் அம்மா பிறந்தது புதுக்குளம். அந்த ஊரில் எனக்கு ரொம்ப சொந்த பந்தம்னா இருக்குது. அதனால் எல்லாம் வல்ல அந்த அம்பிகை அந்த அன்னையின் அருளாலே அடுத்த வருஷம் மென்மேலும் விளக்கு பூஜைகள், லட்சார்ச்சனைகள், சங்காபிஷேகங்கள். ஏண்டா அந்த முளைப்பாரி ஆடுவது பாடுவது எப்பயுமே நம்ம பெண்கள் என்ன தெரியுமா, எங்கே ஆட்டம் போடுறாங்களோ அங்கே தான் கண் போகும். இந்த பெண்ணுக்குடைய தன்மையே அதுதான். நம்ம ஆட்டத்தை மட்டும் பார்க்கக்கூடாது, அமைதிங்கிற வாழ்க்கைக்கு போகணும். எப்படி முளைப்பாரி எடுத்தால் ஆயிரம் ரூபாய்க்கு சேலை எடுக்கிறோம், ஒரு மல்லிகைப்பூ வைக்கிறோம், நகை போடுறோம். வீட்டுக்கார்ட்ட பணம் கேட்டாலும் பரவாயில்ல, எவன்கிட்ட வட்டிக்கு வாங்கியாவது நகையை வாங்கிட்டு வான்னு சொல்லிடுறோம். எப்படியாவது கொண்டு போய் நகையை போட்டுக்கிறோம் கழுத்தில். இது முக்கியம் கிடையாது, பணமே தேவையில்லை. ஆமாம், தன்னுடைய கணவன் தீர்க்க ஆயுளோடு இருக்கணும்னு சொல்லி அந்த காளியம்மன்ட்ட ஒரு குங்கும நெத்தியில் வச்சாங்க போதும், அதே உனக்கு தீர்க்க ஆயுள். அதை விட நம்மளுக்கு என்ன இருக்குது? அப்பேற்பட்ட தன்மைகள். சுப்பிரமணி அன்பு சார்ந்த உறவினர்கள், காடமங்கலத்தைச் சேர்ந்த உறவினர் அவர்கள் அன்பளிப்பளித்திருக்கின்றார்கள். பெருமையான நன்றி என்று கலந்த வணக்கம். தெய்வீக திருமகனை தேடுதம்மா தேடுதம்மா, இதயம் இருட்டினிலே கிடந்து வாடுதம்மா, இருட்டினிலே கிடந்து வாடுதம்மா. தெய்வீக திருமகனை
தெய்வீக திருமகனை தேடுதம்மா தேடுதம்மா.
இதயம் இருட்டினிலே கிடந்து வாடுதம்மா, இருட்டினிலே கிடந்து வாடுதம்மா. தெய்வீக திருமகனை தேடுதம்மா தேடுதம்மா. பொன்னான பசும்பொனிலே பிறந்த தெய்வமே, அந்த பன்னாட்டு தலைவர்களும் வாழ்த்தும் அங்கமே. பொன்னான பசும்பொனிலே பிறந்த தங்கமே, அந்த பன்னாட்டு தலைவர்களும் வாழ்த்தும் அங்கமே. என் நாட்டின் இனியவரும் அவரம்மா,
என் நாட்டு இனியவரும் அவரம்மா.
என் நாட்டின் இனியவரும் அவரம்மா. இனிமே என்றுமே அவரை காண முடியுமா?
தெய்வீக திருமகனை தேடுதம்மா தேடுதம்மா. ராமநாடு கண்டெடுத்த நல்ல தங்கமே கவிஞர் ராமமுத்து இதயத்திலே வாழும் தங்கமே. ராமநாடு கண்டெடுத்த நல்ல தங்கமே கவிஞர் ராமமுத்து இதயத்திலே வாழும் சிங்கமே. பொன்னான திருவடியை பாரம்மா,
பொன்னான திருவடியை பாடம்மா,
பொன்னான திருவடியை பாரம்மா. தேவர் புகழை நீயும் கொஞ்சம் பாடம்மா. தெய்வீக திருமகனை
தேடுதம்மா தேடுதம்மா,
இதயம் இருட்டினிலே கிடந்து வாடுதம்மா, இருட்டினிலே கிடந்து வாடுதம்மா. தெய்வீக திருமகனை தேடுதம்மா.
தேடுதம்மா.
ஏதோ பெண்ணாகப்பட்டவளுக்கு விகின்றார். என்ன சப்தமாக இருக்கக்கூடும்?
சத்தம்.
ஓசைக்கு சொந்தக்காரி. ரெண்டு பப்புனும் ஒரே நேரத்தில் வந்து நம்ம மேடை தான்.
ஆமா ஆமா, சிறப்பு. ஆமா, இந்த ஒருத்தன் எங்கிட்டு உட்காந்துருக்கேன்.
ஒருத்தங்கிட்ட பூத மாதிரி வர்றேன், ஒருத்தன் காத்தாடி மாதிரி வர்றேன்.
ஆமா,
முத்துராஜ் சிசியன் ம்
அப்படியா?
என்ன சொல்றீங்க?
அதே அதே மாதிரி இருக்காங்க பாரு, ஒரே நம்ம செட்டாக இருக்கேன்.
ஆமா ஆமா, ஒரே கம்பெனி தான்.
ஆமாம், பெண்ணாகப்பட்டு கூற வேண்டாம்.
ஆமா.
அற்புதமான இடத்துக்கு சொந்தக்காரி, அழகு படைத்தவளாக இருக்கின்றாரே.
செட்டை வச்சிருக்கலாம் நினைச்சோம்.
மாசர் பொண்ணு வளமுறு முத்து காசர் வரைய கருமேத்தேனே அமுதே என்று சொல்லக்கூடியவருக்கு இருக்கின்றார். அன்னவளை பார்த்தால் ஓடி விளையாடுகின்ற மான்குட்டியை போல் இருக்கின்றாள். அடடா, துள்ளி விளையாடுகின்ற மான்குட்டியை பார்த்தவுடன் எப்படி அந்த கந்தப்பெருமானுக்கு ஆசை வந்ததோ, கந்தனுக்காக கட்டளைக்கு காவல் புரிகின்றாளே அன்னவள் இருக்கின்ற அழகை பார்த்தால் ஆ.
அந்த என்னடி ராக்கம்மா?